இவங்களுடைய பெயர் ராதா. இவங்களுக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது. கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கணவர் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு ராதா வந்து தனிமையில தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனும் சரி இப்போதைக்கு தன்னுடைய அம்மா வீட்டுல அம்மாவுடைய பாதுகாப்புல இருக்காங்க. ராதா வீட்டுல தனிமையில தான் இருப்பாங்க. சும்மா இருக்கிறதா அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுல ஒரு டைலரிங் மிஷின் வச்சு அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு துணி தச்சு கொடுக்கறது, அதுக்கப்புறமா ஒரு மளிகை கடை வச்சு ரன் பண்றாங்க. அதுல வர்ற வருமானத்தை வச்சு தன்னுடைய செலவு போக தன்னுடைய குழந்தைக்கு சேமிப்பு அப்படின்னு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மாடி வீடு அப்படிங்கிறதுனால அந்த வீட்டுல யாராவது வாடகைக்கு கேட்டா சொல்லுங்க அப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் மூணு பேர் பாத்தீங்கன்னா நம்ம ராதாவை பார்க்க வந்திருக்காங்க. அதுல கொஞ்சம் ஸ்மார்ட்டான பையன் தான் சிவா. சிவா, கணேஷ், அதுக்கப்புறம் அரவிந்த். இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா நம்ம ராதா கிட்ட வந்திருக்காங்க. உங்க வீடு வந்து வாடகைக்கு விடுறதா கேள்விப்பட்டோம், நீங்க எங்களுக்கு கொடுக்க முடியுமா? நாங்களும் வெளியூர்ல இருந்து தான் வந்திருக்கிறோம், இங்க பக்கத்துல இருக்கிற கம்பெனியில தான் வேலை பார்க்கிறோம், எங்கேயும் பாத்தீங்கன்னா வாடகைக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ராதாவுக்கும் சரி, அவங்கள நம்ம வீட்டுல வாடகைக்கு வச்சா என்ன தப்பு, நம்மளுக்கும் மாசம் ஆனா வருமானம் வரும், வீடும் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமா இருக்குமே அப்படின்னு சந்தோஷம் அடைஞ்சாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா மூணு பேருமே ஆண்களா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மூணு பேர்த்துக்குமே திருமணம் ஆகல. இப்பேற்பட்டாலும் நம்ம வாடகைக்கு வச்சோம்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டாவும் நினைச்சாங்க. யாரு என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரயோஜனம் கிடைக்குதா அப்படின்னு யோசனை பண்ணி சிவா கிட்ட ஓப்பனா சொல்லிடுறாங்க. நீங்க இங்க தாராளமா வாடகைக்கு பார்த்தனா இருக்கலாம், ஆனா நீங்க இங்க இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது, உங்களுக்குள்ளார எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இந்த குடும்ப இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோட பாத்தீங்கன்னா வாடகைக்கு விட்டுடுறாங்க. சிவா வந்து தன்னுடைய கையில இருக்கிற பணத்தை அட்வான்ஸ் தொகையா கொடுத்துட்டு வீட்டுல இருக்கிற பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு வந்து மாடிக்கு வந்து பாத்திரம் குடி வந்துடுறாங்க. மூணு பேருமே கம்பெனில தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மாசான நல்ல சம்பாதிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல சிவாவுடைய குணம் ரொம்ப நல்ல குணம். முக்கியமா நம்ம ராதாவுக்கு சிவாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா சிவா பேசுற விதம், அந்த தன்னடக்கம், எல்லாத்தையும் கலகலப்பா வச்சுக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா சிவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராதாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம ராதாவும் சரி பேசுறது பழகுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உரிமை எடுத்து நிறைய விஷயம் அட்வைஸ் பண்றது, இதே மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா ராதாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்ப இருக்கும் போதுதான் சிவாவுக்கு பிறந்த நாள். இப்ப இருக்கும்போது நம்ம ராதாவை மாடிக்கு வந்து கூப்பிட்டாங்க. மணி கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணி இருக்கும். அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது. நீங்க மாடிக்கு வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கூப்பிடுறாங்க. நம்ம ராதாவுக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. அவங்க மூணு பேருமே ஆண்களா இருக்கிறாங்க, நம்மளையே இந்த நேரத்துல கூப்பிடுறாங்க, ஏதாவது ஒண்ணு அப்படின்னா உதவிக்கு கூட யாருக்கிட்ட போறது அப்படிங்கிற பதட்டமும் பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ராதா வந்து துணிச்சலோட போனாங்க. சிவா மேல இருக்கிற நம்பிக்கையில துணிச்சலோட பாத்தீங்கன்னா மாடிக்கு போறாங்க.
போகும்போது சும்மா போறதா அப்படின்னு சிவாவுக்காக புது ட்ரெஸ் வாங்கிக்கிட்டும் பார்த்தோன்னா போறாங்க. போனதுக்கு அப்புறமா கேக்கை வெட்டி கொண்டாடுறாங்க. கடையில வாங்கிட்டு வந்த சாப்பாட்டை அவங்க மூணு பேர்த்து கூடயும் நம்ம ராதா வாங்கி பார்த்தோன்னா சாப்பிடுறாங்க. சாப்பாடு அருமையா இருக்குது அப்படின்னு ராதா வந்து புகழ்ந்து தள்ளவும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவுக்கு நம்ம ராதாவை ரொம்பவே இஷ்டம். மத்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சிவா கிட்ட கண்ணால ஏதோ ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி பார்த்தோன்னா தோண வந்து ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கடி பார்த்தோன்னா கண் சகியால சூப்பரா இருக்கிறாங்க சூப்பரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெரியறத வந்து ஆரம்பிச்சிருச்சு நம்ம ராதாவுக்கு. ராதாவை பொறுத்தளவுக்கு இங்க மாடிக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இவங்களால இது வரைக்கும் பார்த்தோன்னா தொந்தரவு இல்லை. ஆனா இவங்க பாக்குறது பேசுறது எல்லாமே பயமா இருக்கு. அந்த மூணு பேரும் நம்மள ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பதட்டமும் இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால மாடியில இருந்து உடனே பாத்தீங்கன்னா கீழே வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா சிவாவுடைய பேச்சு செயல்பாடு எல்லாத்தையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாக்குறாங்க. சிவா பாக்குறது பேசுறது எல்லாமே ஒரு மாதிரியா இருக்குது. ஏதோ நம்மளே வந்து தப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து யூஸ் பண்ற மாதிரி பயமா இருக்குது அப்படிங்கிற பதட்டம் ஒரு பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதிகாலையில சிவா கூட இருக்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா வேலைக்கு போயிட்டாங்க. சிவா மட்டும் பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்ம ராதா கிட்ட நிறைய விஷயம் பேசுறாங்க. எனக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, ஒரு நல்ல பொண்ணா தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்ல செட்டில்மெண்ட் தான். எனக்கும் வந்து பொருளாதார ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்குது, எப்படி நான் முடிச்சிடுவேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு உங்களைய திருமணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. அப்பதான் நம்ம ராதாவும் பாத்தீங்கன்னா நம்ம சிவா கிட்ட சொல்றாங்க, பரவாயில்ல, நான் கூட உங்களை நான் ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டேன், என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றீங்களோ அப்படின்னு நான் உங்களை தப்பா கணக்கு போட்டேன். நீங்க வந்து இந்த அளவுக்கு ஓப்பனா போல்டா பேசுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ஒரு கையில ஒரு குழந்தையும் இருக்கிறாங்க, அது எங்களுடைய வீட்டுல பார்த்தோன்னா வளர்றாங்க. இப்போதைக்கு என்னுடைய கணவர் வந்து இறந்து போயிட்டாங்க. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் தப்பான பழக்க வழக்கத்தினாலையும் அவர் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன். இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி என்னை திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் நம்ம சிவாவும் பெருந்தன்மையா சொல்றாங்க, இதை பத்தி நான் ஏற்கனவே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட முழுக்க முழுக்க நான் வந்து விசாரிச்சுக்கிட்டேன். எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து உங்களையே உங்ககிட்ட கேட்கிறேன். உண்மையிலுமே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நீங்க பேசுறது பழகுறது உங்களுடைய முகபாவனை, அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கிற அந்த கொள்ளை அழகு எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து உங்களை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்குவேன், நீங்களும் என்னை நல்லா பாத்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியாம உங்களைய போட்டோ எடுத்து என் வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டேன். உன்னுடைய இஷ்டம் போல உன்னுடைய வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. ஒரு பக்கம் மனசுக்குள்ளார நம்ம ராதாவுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். தன்னை விட எப்படி பார்த்தாலும் மூணு வயசு சின்ன பையன் இருந்தாலும் பாத்தீங்கன்னா சிவா கூட வாழ்றது நம்ம லைஃபும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். இருந்தாலும் பிள்ளையோட எதிர்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற பதட்டமும் பாத்தீங்கன்னா ராதாவுக்கு இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சிவாவும் சொல்லிடுறாங்க, அந்த குழந்தைய நம்ம குழந்தை மாதிரி என் குழந்தை மாதிரி நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீங்க எந்த சூழ்நிலையிலும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு நம்ம சிவாவும் பாத்தீங்கன்னா சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ராதா சரி நம்ம அடிக்கடி பாத்தீங்கன்னா மாடிக்கு சாப்பாடு சமைச்சு பார்த்தோன்னா மாடிக்கு கொண்டுட்டு போறதும், நம்ம சிவா வந்து நம்ம ராதா கிட்ட நல்லா சகஜமா பேசிக்கிறதும் ரொம்ப வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து கடுமையான மழை, ரெண்டு பசங்களும் பாத்தீங்கன்னா ரூம்ல கிடையாது, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டாங்க. நம்ம சிவா மட்டும் பாத்தீங்கன்னா தனிமையில இருந்திருக்காங்க. மெசேஜ் மூலியமா மாடிக்கு வா அப்படின்ட்டு நம்ம ராதாவை கூப்பிட்டுருக்காங்க. நம்ம ராதாவும் சரி எது நடந்தா என்ன, நாம தான் திருமணம் பண்ணிக்க போறோமே, இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நம்பி பார்த்தோன்னா மாடிக்கு போறாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராதா நம்ம சிவா கிட்ட மனசு விட்டு நிறைய விஷயம் பேசுறாங்க. என்னுடைய கணவர் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த குறையும் பார்த்தோன்னா கிடையாது, இப்போதைக்கு நான் தனிமையில தான் இருக்கிறேன், எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசைபாசம் எனக்கும் இருக்கும், ஆனா கடவுள் என்னைய இப்படி வந்து சோதிச்சுட்டாரே அப்படின்னு புலம்பி தள்ள வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம சிவாவும் சரி கவலைப்படாத, இதுக்கப்புறம் தான் நான் இருக்கிறேனே அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ராதா கூட ஆசைப்பட்ட மாதிரி அந்த இரவு முழுக்க சந்தோஷமா இருந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வேலைக்கு போன ரெண்டு பசங்களும் மாடியிலே இருந்திருந்தாலும் அடிக்கடி பாத்தீங்கன்னா சிவா வந்து கீழே இருக்கிற நம்ம ராதா வீட்டுக்கு போறதும் அங்கேயே இரவு முழுக்க தங்கிக்கிறதும் ரொம்பவே பாத்தீங்கன்னா சகஜமா இருந்து வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், அது மட்டும் இல்லாம ஆபீஸ் சம்பந்தமா வெளியூருக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, எப்படியும் ஒரு வாரம் அல்லது பத்து நாள் அல்லது ஒரு பதினஞ்சு நாள் நான் இந்த ஊருக்கு வரமாட்டேன், எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு நாள் கழிச்சு நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து முறைப்படி உங்களை எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா வாக்குறுதி கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு கூட பாத்தீங்கன்னா ராதா கூட சந்தோஷமா இருந்துட்டு தான் பார்த்தோன்னா கிளம்புறாங்க. நம்ம ராதாவும் சரி போன க போன சிவா வந்து கண்டிப்பா நம்ம குடும்பத்துக்கு வருவாரு, நம்மளை அழைச்சிக்கிட்டு போயிட்டு கோவிலுக்கு அழைச்சிட்டு போய் தாலி கட்டுவாரு அப்படின்னு நம்பிக்கையில பார்த்தோன்னா இருந்திருக்காங்க. ஆனா சிவா வந்து போன சிவா மறுபடியும் வரவே கிடையாது. அவரு வந்து ஃபாரின்ல தங்கி வேலை பார்க்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து நம்ம ஆபீஸுக்கு போயிட்டு நம்ம ராதா வந்து விசாரிக்கும் போது நம்ம சிவாவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோன்னா புரிய வருது. இது எல்லாம் தெரியாம தான் ராதா வந்து தன்னையே இழந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இப்படியே தான் பார்த்தோன்னா எல்லாரும் இருக்கிறாங்களா, எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையான வார்த்தை சொல்லி நம்மளை எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டாங்க, இப்படி போனா என்ன பண்றது அப்படின்னு தினம் தினம் பார்த்தோன்னா அழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எது நடந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வரல, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஒருவேளை நாம வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்ட நான் வந்து சிவாவை திருமணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன் அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க முன்னாடி ரொம்ப பாத்தீங்கன்னா மானமே போயிருக்கும். பிள்ளைங்களோட எதிர்காலமும் ரொம்பவே பாத்தீங்கன்னா கேள்விக்குறியா இருக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நடந்ததை கெட்ட கனவா மறந்துகிட்டு நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக அவங்களோட எதிர்காலத்துக்காக நாம வந்து வாழ்க்கையில ஓடிதான் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராதா வந்து பாத்தீங்கன்னா தனிமையில தன்னுடைய பிள்ளையோட எதிர்காலத்துக்கு வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.